தூய்மை அனைத்திருக்கும் ஆகவே முடிய தூய ஆவியை பொழிந்து இ காணிக்கைகளை புனிதப்படுத்தும் தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் பிரேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கணிந்து தம்மை போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சிடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவனுமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடருக்கு அளித்த அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதைய நினைவாக செய்யுங்கள்

ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவுகூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் உம் திருமணிண்டு மக்கள் ஊழியம் புரிய தகுந்த எங்களை ஏற்றுக்கொண்டே எனவே மக்க நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் உண்டு சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் மன்றாடுகிறோம் ஆண்டவரே உலகெங்கும் வரவிருக்கும் திராவின் நினைவுகூர்ந்தும் எங்கள் திருத்தந்தையிலேயோ எங்கள் புரோஸ் எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும் தந்தை வாய்ந்த நாளிலும் நாங்கள் வேண்டி கேட்டிருக்கிற எங்களுடைய மன்றாட்டுகள் எல்லாவற்றுக்கும் தயவாய் சிபி சாய்த்தருளும் நாளில் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற அந்தோனி சாமி மாசிராய் கருத்துக்கள் கருத்துகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வீராக மேலும் உயிர்த்தெழுகிறது நோக்குடன் துயில்கொள்ளுகிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் இணையாத ஆன்மாக்களையும் உத்திரிக்கிற சலத்தில் வேதனை படுகிற ஆன்மாக்களையும் என்னது திருப்பலியில் நினைவு கூர்ந்து ஜபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து திருமுக ஒளியின் உள்ளி ஏற்றலும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித அன்னை அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப் புனித திரு தூதர்கள் இவ்வுலகிலும் உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நலை வாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகனேசு கிறிஸ்து வழியாக மை புகழ்ந்தே மரம் மரமருள மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூயாவியாரின் ஒன்றை பேல் எல்லா பூகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே